சைலுமா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், நீ இரு. ஐயோ அத்தை போகாதீங்க அத்தை, எனக்கு பயமா இருக்கு. என்னடி பயம்? மாப்பிள்ளைய பாருனா பார்க்க மாட்டேன்ற, அதுக்கு பயன்ற இதுக்கு பயன்ற, நீ எல்லாம் எப்படி குடும்பம் நடத்தி ஒரு புள்ள குட்டிய பெத்து ஐயோ வாங்கிட்டு போங்கத்த. ஆனா உன வெக்க வேற வந்துருது.
அக்கா தான் சொன்னாங்க மாப்பிள்ளை இருக்குன்னு, அதனாலதான் சரி நம்ம பார்த்து பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி வர சொன்னோம். அவங்க எங்க சொந்தக்காரவங்க தான். ஆமா ஆகுது. நாங்களும் ஏகப்பட்ட இடத்துல மாப்பிள்ளை பார்த்தவங்க. ஆனா ஒன்னும் நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல செட் ஆகல. ஒண்ணு பிள்ளைக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒண்ணு எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்படிதான் நாயை கண்டா கல்ல காணா, கல்ல கண்டா நாயை காணான்னு சொல்லி இதே மாதிரி தான். சரி இந்த தடவை சொந்தத்துக்குள்ளே பார்ப்போமே, இத்தனை தடவை தான் பிரைவேட்லயே பாத்துக்கிட்டு இருந்தோம், சரி சொந்தத்துல பார்ப்போம்னு தான் அக்கா கிட்ட சொன்னோன்னே உடனே உங்களை இது பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க.
ஏ லூசு, என்னடா ஆச்சு? சோகமாவே இருக்க? நல்லா சிரிச்சு கலகலன்னு இரு.
ஏய் வாங்கையும் மூடுறி, நானே பயத்துல இருக்கேன்.
எதுக்கு பயம் உனக்கு?
ஏய் நான் முன்ன பின்ன இதுக்கெல்லாம் வந்ததில்லை, இதெல்லாம் என் வயசுக்கு ஐயோ என்ன நிலைமை உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது.
லூசு சிரிச்சிட்டு இருடா.
எங்களுக்கு ஊருக்குள்ள ஊருப்பட்ட சொத்து பத்து கிடக்குங்க. இதெல்லாம் பார்க்கணும் அனுபவிக்கணும்னா நம்ம ஒன்றும் பையனை பெத்து வைக்கல, ஒரே ஒரு பொம்பளை புள்ளதான்.
தம்பி
ஆஹா அக்கா வாக்கா வா வா.
வாங்கம்மா, வாங்கய்யா, வாயா வாயா.
எங்கக்கா எங்க இருந்த வரைக்கும்?
இன்னைக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஐயா, அதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஓ நீங்க தான் அலங்காரமா? சரி சரி. பூமாரி
என்னடா?
எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குப்பா, பொண்ணு எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்து சொல்றியா?
ம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணே வந்துடும். நான் ஒன்றும் தனியாலாம் போய் பார்க்க முடியாது.
ஏ போயிட்டு வாப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
சரி சரி, அழுது சித்துறாத, போயிட்டு வாரேன். அத்தை அத்தை
சொல்லுமா பூமாரி.
அத்தை, நம்ம அரவிந்த் கட்டிக்க போற பொண்ணு எப்படி இருக்கா என்னன்னு வேற போய் பார்க்கல. நான் வேணா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடட்டுமா?
யாரும் எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியலையே.
என்னங்க ஏதோ குசு குசுன்னு பேசுறீங்க?
இல்ல, அரவிந்த் கட்டிக்க போற பொண்ணு எப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா அதான்.
எங்க பொண்ணு தேவதை மாதிரி அழகா இருப்பா, அப்படி வளர்த்திருக்கோம் நாங்க. அவ்வளவுதானே? எம்மாடி, இங்கதான் ரூம் இருக்கு, போய் பார்த்துட்டு வா. சரிங்க. என்னங்க வந்ததுல இருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த புள்ள மாப்பிள்ளை கிட்ட பேசுது, மாப்பிள்ளை இந்த புள்ளை கிட்ட பேசுற. அப்படி என்ன பேசுறாங்கன்னு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
ஏறு பொண்ணு பார்த்துட்டு போற வரைக்கும் அமைதியா வாய் மூடிக்கிட்டு இரு. இதோட நம்ம பிள்ளைக்கு பதினஞ்சாவது மாப்பிள்ளை பார்க்குறோம். வர்ற மாப்பிள்ளையெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம பிள்ளைக்கு காலம் முழுக்க கல்யாணமே ஆகாது. எப்போ பார்த்தாலும் அது இது அது இதுன்னு. பார்க்கறதுக்கு பையன் அழகா கலையா லட்சணமா இருக்கான். நம்ம பிள்ளைக்கு ஏத்த பையனாவும் இருப்பான். அதுவும் இல்லாமல் இந்த குடும்பமும் பார்க்கறதுக்கு நல்ல குடும்பமா தெரியுது. இவங்க தான் நம்ம கண்டிஷனுக்கெல்லாம் ஏத்தாப்புல வருவாங்க.
என்னதான் இருந்தாலும் இந்த புள்ளைய பார்த்தாலே எனக்கு பிடிக்கலங்க, அதான் சொன்னேன்.
சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அதான் சொன்னாங்கல்ல அது பிள்ளையோட தோழின்னு. அப்புறம் என்ன அவங்களாம் என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன கூடையவா இருக்க போறாங்க? வாய் மூடிக்கிட்டு நில்லு.
எம்மடி லைலா, இதுதான் வீட்டுக்கு வந்திருக்க. அப்படி இல்ல, உன்னை பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு உன்னை பார்க்கணும் மாமா, அத்தா கூட்டிக்கிட்டு வந்தேன். பேசுமா. எம்மாடி எப்படி இருக்கா எங்க லைலு பேபி?
ம், அழகா இருக்காங்க.
Thank you.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் முடிச்சிருக்கேன்.
அப்படியா, ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா?
இல்ல இனிமே தான். நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் தான் வந்துடுறேன்.
அரவிந்த் ரொம்ப நல்ல பையன். அதே மாதிரி தான் அத்தையும் மாமாவும் உங்களையும் நல்லா பார்த்துப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லணும். எப்போ பார்த்தாலும் அங்கே சிரிச்சிட்டு கலகலன்னு இருக்கலாம்.
நீங்களும் அவங்களும் திக் ஃப்ரெண்டா?
ஆமாம், நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓ சரி சரி.
நாங்கள் எத்தனையோ தடவை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட டைம்லலாம் அவன் தான் எனக்கு எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பான். சாப்பிடு பூ மாதிரி சாப்பிடு பூ மாதிரின்னு. அதுவும் இல்லாமல் எனக்கு படிக்க வைக்கிறது எதுவுமே தெரியாது. அவன் தான் எல்லாமே சொல்லி கொடுத்தான். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் தான் லைக் டீச்சராக இருக்கோம். ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம், ஒரே ஸ்கூலில் தான் டீச்சர்.
ஓ சரி சரி. வெளியே கூப்பிடுவாங்க போல இருக்கு உங்களை.
சரி, நான் வரேன்.
வந்ததுலேருந்து அவன் இவன் அவன் இவன் என்ன பேசிட்டு இருக்கு.
ஏய் பொண்ணு எப்படி இருந்துச்சு?
ம், ஒர்த்து இல்லை.
ஏய் லூசு, உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா?
ம், நல்லாவே இல்லைடா.
ஏய் கடுப்பேத்தாத.
ஐயோ, நீ அப்படியே ஓடிடுவ போல இருக்கு. பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்கா.
அப்புறம் நீங்களாம் வேலைக்கு போறீங்களாமா?
நான் வேலைக்கு போய்கிட்டு தாங்க இருந்தேன். பையன் தலையெடுத்ததுக்கு அப்புறம் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டோட இருங்க, நான் ஒரு ஆள் சம்பாதிக்கிறேன்ல அது போதும் அப்படின்ட்டான். நானும் அவரும் வீட்டா இருக்கோம். ஏதோ அவர் வந்துட்டு ஏதோ அவர் கை செலவுக்கு சும்மா ஏதாவது வேலை இருந்தா போய் செஞ்சுட்டு வருவாரு.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அப்பெல்லாம் நான் வந்து பெயிண்ட் அடிக்க போவேங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பாத்துக்கோங்க. வீடு இப்ப கட்டிட்டோம், இந்த பாத்திரம் பண்றான்னு எல்லாமே இருக்கு. புள்ளைய கட்டுன செலவோட அனுப்புங்க, அது போதும்.
ஆமாங்க, எங்களுக்கு இந்த வரதட்சணை அது இதுன்னு எதுவும் வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்ந்தா அது போதும்.
என்னங்க இவங்க பாட்டுக்கு இப்படி சொல்றாங்க? இந்த அம்மா சொன்னுச்சா இல்லையா வீட்டோட மாப்பிள்ளைன்னு?
சரி அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் அமைதியாரு. ஐயோ இவங்க வேற வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே. பொண்ணை வர சொல்லுங்கடா, ஏன்டா அப்படி தவிக்க விடுறீங்க? எனக்கு அமுதாவுக்கும் பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான். நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ண பாத்துக்கோங்க. இருந்தாலும் அவ வீட்டுல இருந்து ஒரு குண்டு மணி கூட கொண்டு வரல. ஆனா இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு எல்லாம் நான் வாங்கி போட்டிருக்கேன். அதனால என் பையன் வருங்காலத்துல எல்லாம் வாங்கி போடுவான். நீங்க அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு கஷ்டப்படாதீங்க.
பொண்ணு வந்துச்சு பாருங்க.
பா நாளைக்கு ஓனரை நான் வேற வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு நான் வேலைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். கடையை வேற செல்வியால தனியா பாத்துக்க முடியாது. நீங்க உள்ள இருந்து பாத்துக்கலினாலும் கொஞ்சம் வெளியே சேர் போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். சரிப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா. அதுவும் இல்லாம பாவம்பா, இன்னைக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, ரொம்ப துவண்டு போயிட்டா. அதுவும் இல்லாம ஊசி போடும் போதெல்லாம் அழு, சரியான அழுக அழுதுட்டா. அங்க அக்கா வீட்டுல கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டாங்களா, அதனால பிள்ளைக்கு அந்த அளவுக்கு இது இல்லை.
எப்பா இது நாக்கு தள்ளிரும் போல இருக்கே. பாவம் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு டீ காப்பி எதுவும் வச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்தா அம்மா ஐயோ இந்த வரவு எரிஞ்சே தொலைய மாட்டேங்குதே. அம்மா சட்டுக்கு மாமாட்ட சொல்லிட்டு அந்த அக்கா கொடுத்த கேஸ் அடுப்புக்கு ஒரு சிலிண்டரை வாங்கி மாட்டிடணும். இதை வச்சுட்டுலாம் நம்மளால மல்லு கட்ட முடியாதப்பா. அம்மா ஐயோ எவ்வளோ நேரம் ஊத்துறது? இத கடைசி ஊது, தம்மு கட்டி ஊதுடி. அம்மா ஒரு அடுப்பை பற்ற வைக்கவே இவ்வளோ நேரம் ஆகுது. ஏம்மா சிலிண்டர் இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு லைட்டர் எடுத்து டப்புன்னு ஒரு இதுதான் உடனே பற்றிக்கும். இது எரிவனான்னு போகுது.
ஆள் வராங்க போலப்பா. வாங்கப்பா வாங்க, என்ன வேணும்?
ஏப்பா தண்ணி பாட்டில் இருக்கா?
ஆ இருக்குங்கண்ணா.
ஒரு அரை லிட்டர் பாட்டில் ஒன்று குடியா.
ஏன்பா தண்ணி தாகமா இருந்துச்சுன்னா வீட்டுல வந்து கேட்டீங்கன்னா தண்ணி மொந்து கொடுக்க போறேன், எதுக்கு பாட்டில வாங்கிட்டு இருக்க?
அண்ணே புரிஞ்சுக்கங்கண்ணே, தாகத்துக்கு குடிச்சா நம்ம வீட்டுல வாங்கி குடிச்சுக்கலாம். இது எதுக்குன்னு தெரியும்ல.
ஓ சரி சரி சரி. குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்கய்யா. வயசு இருக்கும்போது எந்த இதுவும் தெரியாது, வயசான காலத்துல தான் குடல் வெந்து போயிடும், அது இதுன்னு எவ்வளவோ பிரச்சனை வரும்.
என்னண்ணே பண்றது, ஒரு தடவை குடிச்சு பழகியாச்சுன்னா மறுபடியும் விட முடியல.
கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வெளியே வரணும், ஒரே தான் விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வாங்க. அப்புறம் வயசான காலத்துல ஆஸ்பத்திரியில தான் கொட்டணும்.
ஏனே தினமும் தூங்கி எழுந்திரிச்சாலே அடுத்த நாள் விடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கவே நாளைக்கு இல்ல, அப்படி இருக்கு. இதுல எதுக்குனே போயிட்டு வாயை கட்டி வயித்த கட்டி வாழ்ற வரைக்கும் சந்தோஷமா இருந்து செத்து போயிடணும்.
அண்ணே கூலிங் வாட்டரா இல்ல நார்மல் வாட்டரா?
கூலிங் வாட்டரே குடுத்துருப்பா, குடுக்கறதுதான் குடுக்குற, அதையே குடுத்துரு.
கல்யாணம் ஆயிடுச்சு தானே, குழந்தை இருக்கா என்ன?
ஆ இருக்குனே, பொம்பளை பிள்ளை.
சரிப்பா சரிப்பா, உள்ள குட்டி ஆனதுக்கு அப்புறமா அதை விடலாம்.
விடுவோனே விடுவோனே, வரட்டு வரட்டு, இருந்துக்கலாம் இருந்துக்கலாம். ம் இது சர்க்கரையா இல்ல உப்பா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, என்னன்னு வேற தெரியல. சரி போடுவான், நல்லா இருக்கும். அன்போட கலந்து வைக்கிற காப்பியாச்சே, அதுல டேஸ்ட் தூக்கலா இருக்கும். அந்தாப்பா காசு வச்சுட்டேன்ல.
ஆ சரிங்க அண்ணே.
எப்படியோ நம்ம ஊர்ல கடை இருக்கவும் பரவாயில்ல, இல்லைன்னு வச்சுக்கோங்க இங்கிட்டு நத்தத்துக்கு போகணும், இங்கிட்டு முத்தம்பட்டி போகணும், அங்கிட்டு இல்லைன்னா துவரங்குறிச்சி தான் போகணும். எப்படியோ நம்ம நேரத்துக்கு ஒரு கடை இருக்குது போங்க. என்ன இது மட்டும் தான் விற்கிறீங்களா இல்ல காய்கறி இதெல்லாமே விற்கிறீங்களா?
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொருத்தர் வந்து இப்பதான் சொல்றாங்க அது வேணும் இது வேணும்னு. இனிமே தானே ஒவ்வொன்றா பார்த்து இறக்கணும்.
காய்கறி கூட எல்லார் வீட்லயும் காடு கிடக்குது, அதுல இருந்து எல்லாமே பார்த்து எடுத்துக்குவாங்க. மத்த ஐட்டம் வாங்கி போடுங்க, இந்த மசாலா ஐட்டம்.
எங்கப்பா நம்ம ஊர்ல தான் இந்த மிளகாத்தூள் எல்லாமே வீட்டில தான் அரைச்சுக்குவாங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு வெளியெல்லாம் வாங்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாண்ணே அதுவும் ஒண்ணுதான். ஆனா என்ன அந்த சரக்கு சாமான் மொத்தமா ஒரு டப்பால இருக்கும்ல, அதான் எங்க வீட்டுக்குலாம் வாங்குவோம், அரைச்சுக்குவாங்க. அந்த மாதிரி டப்பா நாலஞ்சு வாங்கி வைங்க.
இந்த அந்த ப்ளூ கலர்ல இருக்குல்லப்பா, அதான்ப்பா அது வாங்கி வச்சிருக்கோம்ப்பா.
ஓ சரிண்ணே சரிண்ணே.
எல்லாமே இருக்குண்ணே, வந்து வாங்கிக்கங்க சரிங்களா? அப்ப ரொம்ப சந்தோஷங்க நீங்க வந்ததுல. எங்களுக்கும் தாங்க. நாங்க ஊர்பட்ட இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டோம். ஒண்ணு மாப்பிள்ளை சரியா இருந்தா குடும்பம் சரி இருக்காது, குடும்பம் சரியா இருந்தா மாப்பிள்ளை சரியா இருக்காது, அதுவும் இல்லாம மாப்பிள்ளை தண்ணி வண்டி கேஸா இருக்கும், அப்படி இப்படின்னு ஊறுபட்ட இதுங்க. அதனால நம்ம புள்ளைக்கு ஏத்தாப்புலயும் இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல இருக்கணும், நமக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளை குடும்பம் அமையணும்னு தான் நாங்க ஆசைப்பட்டோம். அதே மாதிரி இத்தனை நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு பாருங்க.
நான் ஏதோ அப்ப இப்பன்னு ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு விடுவேங்க. ஆனா பையன் அப்படி இல்ல, கை சுத்தம், எந்த அனாவசிய செலவோ எதுவும் கிடையாது. சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் எங்க கிட்ட தான் கொடுப்பான். என்கிட்ட கொடுக்க மாட்டான். பத்தஞ்சு நான் எடுத்து செலவு பண்ணி போடுவேன். அவங்க ஆத்தா கிட்ட தான், அவங்க ஆத்தா கோடு கிழிச்சா தாண்ட மாட்டான் பையன். சரிங்க சரிங்க, சந்தோஷம் சந்தோஷம். கல்யாணத்துக்கு முன்னாடி பெத்தவங்க அம்மா பேச்சு கேட்டா தானே கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சையும் கேட்பாங்க. அதுதான் சரிங்க. ஏன்னா அந்த காலத்துல நான் அப்படித்தான், எங்க அம்மா பேச்ச மீறவே மாட்டேன். இப்ப என் பொண்டாட்டி கோடு கிழிச்சா நான் தாண்ட மாட்டேன் பாத்துக்கங்க.
டேய் ஏய் அரவிந்த், அங்க பாருடா, ஜன்னல்ல அந்த பொண்ணு உன்னை பார்த்துட்டு இருக்கா.
நீ கம்முன்னு இரு, எல்லாரும் இருக்காங்க, எதுவும் தப்பா எடுத்துக்க போறாங்க.
லூசு பாருடா, அந்த பொண்ணு எவ்வளவு நின்று உன்னை தான் பார்த்துட்டு இருக்கா.
ஷோ
சடனா பார்க்காத, அப்படியே திரும்பி பார்க்குற மாதிரி பாருடா.
பாத்துட்டாரே பாத்துட்டாரே.
பாய்.
பாய்.
போதும் போதும், ரொம்ப வலியுது, தொடச்சுக்கோ.
அப்புறம் எப்ப பார்க்கலாம்?
என்ன ஏதோ சொல்ற, என்னன்னு புரியலையே.
ம் எப்ப பார்க்கலாம் கேட்குறா.
எப்ப பார்க்கலாம்?
சீக்கிரம்.
ம் ஓய் ஓய், நடத்து நடத்து.
அப்புறம் மத்ததெல்லாம் போன்ல பேசிக்கலாங்க சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. உன்னையும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்க குடும்பத்தையும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க குடும்பத்துக்கு ஏத்தாப்புல இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதே மாதிரி குடும்பம் அமைஞ்சிருக்குங்க.
ஏங்க மணி ஆயிடுச்சுங்க, கிளம்புவோமா?
சரிங்க, நாங்களும் வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. சரி அப்ப நாங்க வரட்டுங்களா? ஆ சரிங்க. சரி இருங்கப்பா, போவோம். ம் போயிட்டு வரோங்க. என்ன போயிட்டு வரோங்கன்னு மூணாவது மனுஷங்களை பேசுற மாதிரி போயிட்டு வர மாமான்னு சொல்லுங்க. சரிங்க மாமா.
என்னங்க காஃபி?
ஹே காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துட்டியா? ஏமா உனக்கு தான் உடம்பு முடியலல்ல, கம்முன்னு இருக்கலாம்ல. அப்புறமேட்டுக்கு நான் வந்து வச்சிருப்பேன்ல.
இல்ல மாமா வச்சிட்டேன். ஓ இப்ப கல்யாணம் ஆனிச்சீங்களே?
ஆமாங்க, எங்க அக்கா பொண்ணுதான்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
செல்வி அவங்களுக்கு காஃபி கொடு.
ஐயோ நமக்கு வேணாம்ப்பா, நமக்கு அந்த தண்ணி இறங்குற நேரத்துல இவரை எந்த தண்ணி இறங்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, வந்ததுக்காக நீங்க குடிச்சிட்டு தான் போகணும். வாங்கி குடிங்கயா. செல்விமா குடுமா.
அண்ணே அண்ணே புரிஞ்சுக்கோங்கண்ணே, வேண்டானே.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. செல்விமா நீ குடுமா.
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. அம்மா நீங்க மூணு பேத்துக்கு மூணு கிளாஸ் ஊத்திட்டு வந்திருக்கீங்க, இதுல நான் வேற. வேண்டாம்மா. அண்ணே அதெல்லாம் ஒரு பாத்திரம் வழியே காப்பி வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க குடிங்க.
பாத்திரம் வழியே காப்பி வச்சிருக்கியா?
ஆமாங்க, சாப்பாடு வடிச்சீங்கல்ல காலையில, அந்த பாத்திரம் வழியே காப்பி வச்சிருக்கேன், நினைச்ச நேரம் குடிச்சுக்கலான்னு.
ஐயம்மா அதுல உழ வைக்கணுமா? நீ அதுக்குள்ள ஏம்மா அதை வச்ச?
அது எவ்வளவு ஊத்தணும் என்னன்னு தெரியல, அதான் எனக்கு தெரிஞ்சாப்புல வச்சேன். அதுவும் இல்லாம மாமா சும்மா சும்மா குடிப்பாங்கல்ல, அதான் டைம் சேவ் ஆகும். அதுவும் இல்லாம கே அடுப்பும் விறகு வீணா போவாதுல்ல, அதான் எல்லாமே சேர்த்து வச்சுட்டேன்.
சரி விடுமா விடுமா, இப்பதானடா புதுசா வந்திருக்கு பிள்ளைக்கு, இனிமேல போக போக கத்துக்கும்.
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி குடுங்க, டக்குனு குடிச்சுட்டு ஓடுறேன். நீ சூடா இருக்கும், பார்த்து குடிங்க, சுற்று போகுது. என்னம்மா நீ வேற, நாங்களாம் அணுகுண்டையே வாயில போட்டு கடக்குன்னு முழுங்குவோம், இது என்ன சாதாரண காப்பி தானே? அண்ணே நல்லா இருக்கா? முத முதல்ல நான் வச்சது.
என்னப்பா என்ன ஆச்சு?
காப்பில சுகர் போடலாம், ஆனா சால்ட்ல காப்பி வைக்க கூடாதுனே.
என்னப்பா ஒண்ணும் விளங்கலையே. ஐயோ இவளுக்கு சமைக்க வேற தெரியாது, தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டா போல இருக்கே.
அம்மா இந்த காப்பியை குடிச்சு பார்த்து கொண்டு வந்தியா இல்ல அப்படியே கொண்டு வந்தியாம்மா? இல்லனா முத முதல்ல கொண்டு வந்தது, எப்படி டேஸ்ட் பார்க்க முடியும்? அதான் மூணு பேர் சேர்ந்து குடிக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். புது பொண்ணு வேற, குடிக்காத வரைக்கும் நல்லது. எம்மாடி ஒரு குழிய தோண்டி அப்படியே அதை ஊத்தி அப்படியே மூடிடு. இல்லன்னு வச்சுக்க, நாய்க்கோ இல்ல மாட்டுக்கோ ஆட்டுக்கோ எதையோ வச்சு வாயால ஜீவன் குடிச்சுப்புட்டு நாக்கு தள்ளி செத்து போயிடுமா. அண்ணே எப்படி சொல்றீங்க? ஏம்மா காப்பிக்கு சர்க்கரையே போடலாமா? சர்க்கரைக்கு பதிலா உப்பா யாராவது போடுவாங்களாமா? உப்பா?
அம்மா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை. சர்க்கரைக்கும் உப்புக்குமா உனக்கு வித்தியாசம் தெரியல?
ரெண்டும் ஒரே மாதிரி பாட்டில்ல இருந்துச்சு. ஐயோ அம்மா, எதை போட்டாலும் அளவா போடுமா, அள்ளி கொட்டி இருப்ப போல இருக்கு. அதை குடிச்சது நாக்குல இன்னமும் நாட்டி ஆடுது. இதே நேரத்துக்கு முழுசா இப்பயே இந்த நிமிஷமே அல்பாயுசுல போய் சேர்ந்திருப்பேன். என் புள்ள குட்டி எல்லாம் பாதியிலே போய் சேர்ந்திருக்கும். இனிமே காப்பி வைக்கிறேன்ற எந்த விபரீதமும் பண்ணிடாதம்மா. அப்படி எதுவும் பண்ணிடாத.
ஏம்மா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ கேட்டா நான் வந்து போட்டு கொடுத்துருப்பேன்ல.
கடையில நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தான் போட்டு வந்தேன்.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா கத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. சரியா? நம்ம மூணு பேர் தானே இருக்கோம். ஒரு காப்பி வைக்கிறதா இருந்தா எத்தனை பேர் இருக்கோம்னு எண்ணிக்கை, அதுக்கு ஏத்தாப்புல தண்ணியை ஊத்து. ஒரு டம்ளருக்கு காப்பி அப்படின்னா ஒரு கரண்டி டீ தூள், ஒரு கரண்டி சர்க்கரை, அப்படி கொஞ்சம் கூடாப்புல வேணும்னா ஒன்றரை கரண்டி சர்க்கரை அப்படி போடு. அப்படின்னா தான் உனக்கு அளவா கரெக்டா வரும். இப்படி மொத்தமா அள்ளி போட்டினா அது உனக்கு தெரியாது. சரியா?
சரி மாமா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கத்துக்கலாம். ம் நல்ல வேலை நாங்க குடிக்கல.
ஏய் இங்க பாருடி மாப்பிளைய, என்னடி இவளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா? என்ன அழகா இருக்காரு. ஆமாடி, பாக்குறதுக்கு அஜித் குமார் மாதிரியே இருக்காரு. ம், ஆத்தாடி ஆத்தா, யாருக்கு எப்படி அமையுதுன்னு பாரு. காசு பணம்லாம் ஊரு பட்டது இருக்குல்ல, அப்ப அமையதான் செய்யும். சரி விடுடி.
அத்தை, இன்ன வரைக்கும் போய் பொண்ணு எப்படி இருக்குன்னு போய் பாரு பாருன்னா இப்போ பொண்ணு வந்து நிக்குது. இவன் பாட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டு இருக்கிறத பாருங்க.
ஐயோ, நான் என்னத்தம்மா சொல்றது? நமக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது. அதனால எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலை.
என்னப்பா இப்படி மாப்பிள்ளை வந்தாச்சு, பொண்ணு வந்தாச்சு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம இப்படி ரெண்டு பேரும் தலை குனிஞ்சிருந்தா எப்படி?
டேய் மவனே, பொண்ணு வந்துருச்சுடா, பொண்ணு பாரு. எப்பா நீங்க வேற.
என்னடி இது, பொண்ணுக்கு விட மாப்பிள்ளை ரொம்ப வெட்கப்படுறாரு.
டேய் பாருடா பொண்ணு, இப்படிதான் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீ எல்லாம் டீச்சர்னு போய் வெளியே சொல்லிக்காத.
அத்தை பாருங்க அத்தை, பொண்ணை பார்த்து வலிகிறத பாருங்க.
கம்முன்னு இருமா, ஓட்டிக்கிட்டு இருக்காம.
என்னடா பொண்ணை பிடிச்சிருக்கா?
பிடிக்காம எப்படி போகும்? சீமையிலேயே இம்புட்டு அழகா ஒரு பொண்ணை ஊர்ல தேடி கண்டுபிடிச்சிட முடியுமா? என் மருமவ அம்புட்டு அழகியா, அம்புட்டு அழகு. நல்லா பாதாமு பிசுத்தானு நல்லா வாங்கி ஊட்டி வளர்த்திருக்கோம் புள்ளைய. பாத்தியாடி இந்த கிழவிக்கு குசும்ப, பாதாமு பிசுத்தானு போட்டு ஊட்டி வளர்த்துச்சான். பேசலாம் அந்த புழுகு புழுகுனா என்னத்த சொல்றது? அது சரியான பெருமை பீத்த கலைச்சின்னு நமக்கு தெரிஞ்சதுதானே. விடுடி விடுடி. ஏன் இவன் மட்டும்தான் ஊர் உலகத்துல அழகா, ஏன் நாங்க அழகா இல்லையா? அப்படி அடிச்சு விடுறதுதான். விட்டு விட்டு, அதெல்லாம் எதுக்கு நீ பாக்குற? கடுப்பாகுதுடி எனக்கு. சரி விட்டு.
டேய் பொண்ணை பிடிச்சிருக்கா என்ன? அம்மா என்னம்மா?
உன் விருப்பம் தான்டா, நான் என்ன சொல்றது?
அட சொல்லுடா. ம் பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, பிடிக்காம இருக்கும். இப்படி சொத்து சொகனு வீட்டோட மாப்பிள்ளையா யாருக்கு கிடைக்கும்? இந்தாம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வெளிய நின்னுக்கிட்டு ஜன்னல் கிட்ட? ஐயோ பாத்துட்டா போல இருக்கே. அக்கா, நம்ம லைலாவுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காங்கல்ல, அதான் பாத்துட்டு போவோன்னு வந்தோம். வந்துட்டாளுக. நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் வந்து உயரணம் பேசுறதுக்கு வேற இருக்கு. நம்ம வாயை இப்போதைக்கு திறக்க வேணாம். அப்படிங்களா? உள்ள வந்திருக்கலாம்ல, ஏன் வெளியே நின்னுக்கிட்டீங்க? அடி இவ்வளவு பணிவா பேசுற. அது ஒண்ணும் இல்லடி, மாப்பிள்ளை குடும்பம் வந்திருக்குல, வாயை திறந்தா இவளோட வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடா. அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, நாங்க இப்படியே போய்கிட்டு இருந்தோமா, கார்ல நினைச்சா அப்புறம் தான் மாப்பிள்ளைன்னாங்க. அதான் நம்ம லைலாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை எம்பிட்டு அழகா இருக்காருன்னு பாக்குறதுக்கு தான் வந்தோம். வேற ஒண்ணும் இல்ல. நாங்க வாரோம், வந்துடுடி, இல்லைன்னா கழுவி ஊத்துவா. அதான் சரி அதான் சரி, வா போயிருவோம். நான் சொன்னேன்ல, எங்க லைலாவை பிடிக்காதவங்க ஆள் யாராவது இருப்பாங்களா என்ன?
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுன்னா அடுத்து ஆக வேண்டியதை பார்க்கலாம். அடி லைலா, உனக்கு பிடிச்சிருக்கு தானம்மா?
ஆ பிடிச்சிருக்குப்பா. சரிம்மா, மத்ததெல்லாம் பேசணும், நீ உள்ள போ போ. ம் சரிங்கம்மா.
அக்கா அப்புறம் நாங்க சொன்னோம்ல, அதெல்லாம் சொல்லிருங்கக்கா.